ஒரு <laughs> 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 <laughs>

அடி கிரேஷன் சீக்கிரமா பேசி தரானே மீனா பிரசத்யா யாரோ கொண்டنا யாரோ 200 மேல் யா பேர் அதிரன் அழகான பு இது பாருங்க சுத்து வளைச்சு பேச தெரியாது உங்கள பார்த்து உடனே மனசு பிடிச்சு போச்சு பிடிச்சிட்ட ஆமா என்னங்க சொல்றீங்க ஐ லவ் யூங்க ஒரு வந்து போனா ஐ ஒரு அப்பா ஒரு பொண்ணு எவ்வளவு கட்டப்பட்டு வளர்க்கறாங்க தெரியுமா எவ்வளவு பேஞ்சு வளர்க்கறாங்க தெரியுமா ஒரு வேலைக்கு எவ்வளவு பேஞ்சு நடக்கிறாங்க தெரியுமா வீட்டு வர எவ்வளவு பேஞ்சு தெரியுமா நோவரை தள்ளி முடியுங்களா அப்பாவும் அவங்க தள்ளி போட்டா தள்ளி போய் ஓரத்தான் வர்றீங்க

أنا <applause>

அரசாங்க <king> <sok>

தேவையில் <laughs> <laughs>

தள்ளி அவர் கொண்டு திருமணம் செய்யறாரா அதே ஏ மாதிரி எனக்கு திருமணம் செஞ்சு வச்சுருங்க ஆமா